Hello connecting channel people, நம்மளோட shah rukh khan அவர்களுக்கு இப்போ உடல்நிலை ரொம்பவே மோசமாக இருக்கிறதால அவர் வந்து இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ரொம்பவே வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்துகிட்டு இருக்காரு. அவரால் வந்து எதுவுமே பண்ண முடியல. சுத்தமாக அவர் வந்து மயக்கம் போட்ட நிலையில தான் ஹாஸ்பிட்டலே கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் நிறைய செய்திகள் வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதில் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஐபிஎல் அப்படின்றது இந்தியாவில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஐபிஎல் மேட்ச்சில் கேகேஆர் அப்படின்ற டீமோட ஓனர் தான் நம்மளோட shah rukh khan அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பாலிவுட் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு செலிப்ரிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் மிக முக்கியமான விஷயம், இப்போது நம்மளோட கேகேஆர் ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்காங்க. அதுவும் வந்து குவாலிஃபயர் ஒன்னில் ஒரு டீமை எதிர்த்து, அதாவது எஸ்ஆர்ஹெச் அப்படின்ற ஒரு வலுப்பெற்ற டீமை எதிர்த்து அவங்க வந்து ஜெயிச்சு இப்போ ஃபைனல்ஸ்க்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த மேட்ச் வந்து நடைபெற்றுட்டு இருக்கும்போது நம்மளோட shah rukh khan அவர்கள் ரொம்பவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கில் தான் இருந்துட்டு இருந்தார். அதை பார்க்கும்போதே எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன மனுஷன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கார், அதை பார்க்கும்போதே வந்து கொஞ்சம் சரியில்லையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் மொத்தமாக கொலாப்ஸ் ஆகி மயக்கம் போட்டு விழுந்துட்டார் அப்படின்ற மாதிரியும், அவரை திடீர்னு அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. ஐயோ என்ன ஆச்சு என் தலைவனுக்கு அப்படின்னு கேட்டால் அவருக்கு ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றது வந்திருக்கு. சமீப காலமாக வந்து நிறைய பேருக்கு அந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்ற பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ அவருக்கும் அந்த பிரச்சனை வந்திருக்கு. அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க போல இருக்குது. இப்போது அவரோட மேட்ச் அப்படின்றது இப்போ ஃபைனல்ஸ்க்கு வரப்போகிறாரா மாட்டாரா அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதுதான் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட shah rukh khan அவர்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வந்தது ஓகே. பட் அதனால் டாக்டராக இருந்தாலுமே டாக்டர் வந்து செக் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட ஹெல்த் கண்டிஷன் அப்படின்றது ரொம்ப புவராக இருக்குது. ஏன்னா வந்து உங்களோட ஏஜ் அப்படின்றதும் வந்து ஒரு ஃபேக்டராக வந்து இங்கே வந்து மாட்டிக்கும். ஸோ அதனால் உங்கள் ஹெல்த் ரொம்பவே புவராக இருக்கிறதுனால உங்களால் வந்து கண்டிப்பாக மேட்ச் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் shah rukh khan அவர்கள் தீவிரமாக வந்து இல்லை இல்லை கேகேஆர் ரொம்ப வருஷம் கழிச்சு ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்காங்க, கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் நான் இருந்தாலும் அவங்க தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ எனக்கு தெரியாது, பட் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் கூட டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக முடியாது, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் ஹாஸ்பிட்டல் டிவி வழியாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ தனிமையாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து போய் அங்கே கத்தி உற்சாகத்தோடு வந்து நீங்கள் வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக வேணாலும் வரலாம். ஸோ அதனால் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்றது ஒரு நார்மல் விஷயம் கிடையாது. ஸோ ஹாஸ்பிட்டல் டிவிலே பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதனால் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி கண்டிப்பாக வந்து நம்ம shah rukh khan அவர்கள் ஐபிஎல் மேட்ச்சுக்கு ஃபைனல்ஸ்க்கு வர மாட்டார் அப்படின்றது தான் இப்போதைய தகவலாக இருக்குது. மேபி அவர் கொஞ்சம் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிட்டாருன்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா அனதர் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து விஐபி பாக்ஸில் உட்கார வச்சு தனிமையாக வந்து கண்டிப்பாக அவர் வந்து பார்க்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் செலிபிரிட்டி அப்படின்றத தாண்டியும் அந்த டீமோட ஓனர் அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம் அப்படி தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.